Ayyanarthunai சீரியலில் அந்த வக்கீல் நம்ம நிலாவுக்கு ஃபோன் போட்டு நாளைக்கு ஹியரிங் இருக்குது, மறக்காமல் வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே நிலா சோழனை கூப்பிட்டு, சோழன் நாளைக்கு காலையில் ஹியரிங் இருக்குது, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு பெர்மிஷன் மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாமா, நீங்களே ஆஃபீஸில் வந்து பிக்கப் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சோழனுமே, வரேன், என்னோடய விதியே இப்படி தான்ல, எனக்கு ஆசைப்பட்ட எதுவுமே கிடைக்காது அப்படி தானே, இப்போ உங்களுக்கு ஆசைப்பட்டது அந்த விவாகரத்து தான், அதையும் நான் தந்துடுறேன், நான் தான் சந்தோஷமாக இல்லை, அட்லீஸ்ட் நீங்களாவது சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே சோழன் போகிறாங்க. இதை பார்த்த நிலாவுக்கு மனசுக்குள்ளே ஏதோ பண்ணுது. எதுக்காக சோழன் இந்த மாதிரி பேசுகிறாங்க? போன தடவை கூட விவாகரத்து கிடைச்சா போதுங்கிற மாதிரி தானே பேசுனாங்க, இப்போ அப்படியே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்களே, நான் என்னதான் பண்ணேன்னு சொல்லி மனசுக்குள்ளே 1000 கேள்வியை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க நிலா. இதே குழப்பத்தோட மறுநாள் காலையில் ஆஃபீஸ் போனதுமே ஒரு சின்ன வேலை மட்டும் இருக்குன்னு சொல்லி அதை அவசர அவசரமாக பார்க்குறாங்க. இதை கவனித்த திவ்யாவுமே, என்ன நிலா வந்ததும் வராததுமா இவ்வளோ வேகமாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை திவ்யா, ஒரு வேலை இருக்குது வெளியில், அதை ராகவ் கிட்ட சொல்லிட்டு தான் நான் போயிட்டு வரணும், ஒரு 1 hour இல்லைன்னா ஒரு 1.5 hour ஆகும், போயிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. சரி, ராகவ் தனியாக தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் வேணால் போய் என்னன்னு கேட்டு வந்துடுங்க, அப்புறம் கொலிக்லாம் வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு எம்பாரசிங்காக இருக்கும்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலாவுமே சரி நான் போய் கேட்டு வந்துடுறேன்னு சொல்லி ராகவ் கிட்ட பேச போகிறாங்க. ராகவ் ரூம்குள்ளே நிலா வந்ததுமே ராகவ், வாங்க நிலா வந்து உட்காருங்க, டீ குடிக்கிறீங்களா இல்லைன்னா தண்ணி குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதட்டமாக பேசுகிறாங்க. அதை கவனித்த நிலா, இல்லை ராகவ், எனக்கு ஒரு 1 hour வெளியில் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துட்டுமா, எனக்கு பெர்மிஷன் கொடுக்குறீங்களா, கொஞ்சம் முன்ன பின்ன கூட ஆகலாம், ஒரு 1.5 மணி நேரம் கூட ஆகலாம், நான் போயிட்டு வரட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராகவுமே, இதெல்லாம் நீங்கள் ஃபோன்லேயே சொல்லக்கூடிய விஷயம், இதை நீங்கள் மெனக்கட்டு இப்படி நேரில் வந்து சொல்லணுமா நிலா, ஆனால் நீங்கள் நேரில் வந்தது எனக்கு சந்தோஷந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நிலாவுக்கு ராகவ் பேசுகிற எதுவுமே கொஞ்சம் புரியாமையும் பிடிக்காத மாதிரியும் தான் இருக்குது. அப்போ ராகவ் மறுபடியும் சொல்கிறாங்க, சரி நிலா, நான் வேணும்னா உங்களை வந்து ட்ராப் பண்ணட்டுமா, 1.5 மணி நேரம் தானே, உங்கள் வேலை முடிய தண்டியும் இருந்துட்டு அப்புறம் நான் உங்களை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே நம்ம நிலாவுமே, இல்லை ராகவ், நீங்கள் ஆஃபீஸில் வேலையை பாருங்கள், நான் சோழனை வர சொல்லியிருக்கேன், அவர் இப்போ வந்துடுவார், வந்த உடனே நான் அவங்க கூட போயிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. ஏதோ முக்கியமான வேலையான்னு சொல்லி மறுபடியும் துருவி கேட்குறாங்க.
இருந்தாலும் நிலா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் போயிட்டு மட்டும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு எப்படியோ ராகவ் கிட்ட இருந்து வெளியில் வர்றாங்க. நிலா அந்த ரூமை விட்டு வெளியில் வரவுமே நிலாவுக்கு வக்கீல் கிட்ட இருந்து ஃபோன் வருது. அதை எடுத்த நிலா, சொல்லுங்கள் மேம், நான் இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்ப போகிறேன், இன்னும் எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நான் அங்கே வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த வக்கீலுமே, ஆ சரிங்க நிலா, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க, உங்கள் ஹஸ்பண்டும் வரதானே செய்கிறாங்க? ஆமாம், சோழனுமே தான் வராங்க, சரி கொஞ்சம் சீக்கிரம் வர பாருங்க அப்படின்னு அந்த வக்கீல் சொல்கிறாங்க. உடனே நிலா, மேடம் நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு விவாகரத்து எப்போந்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராகவ், என்னது விவாகரத்தா, அதுவும் நிலாவுக்குன்னு சொல்லியே பேசுகிறாங்க, அப்படி தான் கேட்ட மாதிரி இருந்துச்சேன்னு சொல்லி ரொம்பவே உன்னிப்பாக எப்போ கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க நிலா பேசுகிறத. இந்த பக்கம் நிலா கேட்ட கேள்விக்கு அந்த வக்கீல் சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை நிலா, உடனே எப்படி கிடைக்கும், மியூச்சுவல்னாலும் நீங்கள் ஏற்கனவே 2 தடவை கவுன்சிலிங் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அந்த பதில் இந்த தடவை தான் வந்திருக்கும், அதை பார்த்து தான் அவங்க ஜட்ஜ் என்ன முடிவு பண்ணுவாங்களோ அதுதான். சரி மேம் நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து கிளம்புறாங்க. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் அரைங்குறையமாக கேட்ட ராகவுக்கு ரொம்பவே சந்தேகம் வருது. என்னது விவாகரத்துன்னு பேசுகிறாங்க, வக்கீல் ஆஃபீஸ் போகிறேன்னு பேசுகிறாங்க, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கேன்னு சொல்லி நிலாவை பின்தொடர்ந்து வராங்க. சோழன் நிலா 2 பேருமே கோர்ட்டுக்குள்ளே வந்ததுமே அவங்க 2 பேர்த்துக்கிட்டையுமே வக்கீல் பேசி கோர்ட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. இதை தூரமாக நின்று பார்த்துட்டு இருந்த ராகவ், இவங்க 2 பேரும் என்ன, அதுவும் குடும்ப நல வக்கீல்கிட்ட வந்திருக்காங்க, இங்கே விவாகரத்து மட்டும்தானே வாங்கி கொடுப்பாங்க, அப்போது இவங்க 2 பேரும் யாருக்கு விவாகரத்து வாங்குறதுக்காக வந்திருப்பாங்க அப்படின்னு பல கேள்வி நம்ம ராகவுக்குள்ளே ஓடிட்டுருக்குது. உள்ளே போய் பார்த்தா தான் விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு ராகவுமே பின்னாடி வராங்க. இங்கே கோர்ட்டில் ஜட்ஜு வந்து நம்ம நிலாக்கிட்டேயும் சோழன்கிட்டையும் கேட்குறாங்க, உங்கள் 2 பேர்த்துக்குமே இந்த விவாகரத்தில் முழு சம்மதம் தானா? ஏன்னா இதுதான் உங்களுக்கு கடைசி ஹியரிங்காக இருக்கும், இதோட உங்களுக்கு விவாகரத்து கண்டிப்பாக கிடைச்சிரும், அதனால் கடைசி தடவையாக நாங்கள் கேட்குறோம், உங்கள் 2 பேர்த்துக்கும் இந்த விவாகரத்தில் முழு சம்மதமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நிலா சோழன் வீட்டில் வச்சு பேசின எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாங்க. நம்ம சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு வழி இருக்காதா? நிலா உங்களை விட்டுட்டு என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு தோணுது அப்படின்னு நிறைய நம்ம சோழன் சொன்ன எல்லாத்தையுமே யோசித்து ஏற்கனவே மனக்குழப்பத்தில் தான் நம்ம நிலா இருந்திருப்பாங்க.
ஆனால் இப்போ சோழனோட முகத்தில் உள்ள வாடலை பார்க்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாதான் என்ன அப்படிங்கிற மாதிரி நிலாவுக்கு தோணுது. அப்போ சோழன் கூட எனக்கு இந்த விவாகரத்தில் முழு சம்மதம்னு வாயை திறந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா எனக்கு சம்மதம் இல்லை அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு சொல்கிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் ரொம்பவே இன்ப அதிர்ச்சியாக நம்ம நிலாவை பார்க்குறாங்க. அப்போ சோழன் ரொம்பவே சந்தோஷமாக, எங்க உங்கள் முடிவை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சோழன், நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கைக்குமே இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலான்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழனுக்கு தலகால் புரியாத அளவுக்கு சந்தோஷமாகுது. அப்போ சோழன், நிலா உங்கள் கையை நீட்டுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே ஏன் எதுக்கு கொஞ்சம் நீட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா கையை நீட்டினதுமே அந்த கையில் கிள்றாங்க. நிலா வலிக்குதுன்னு கத்துன உடனே அப்போ இது நிஜமாவே கனவு இல்லையா அப்படின்னு சொல்லி இன்னுமே ரொம்ப சந்தோஷமாகறாங்க. இப்படி சோழனை இவ்வளோ சந்தோஷத்தில் பார்த்ததுமே நிலா சோழனை இறுக்கமாக கட்டி பிடிச்சிட்டு, நான் இப்படி தானே உங்களை கட்டி பிடிச்சி I love you Cholan, I love you Cholan, I love you சோழன்னு கத்துனதா உங்கள் தம்பிங்க அண்ணன்கிட்ட எல்லாத்துட்டையுமே பொய் சொன்னீங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் அதை நிஜமாக்குறதும் உங்களோட கையில் தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்து பார்ப்போம். எனக்குமே இப்போ அந்த வீட்டில் இருந்து பழகிடுச்சு. நான் வெளியில் போய் என்ன செய்வேன், யார்கிட்ட பேசுவேன்னு எனக்கு சத்தியமாக எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க. உங்களோட அன்பு எல்லாமே எனக்கு இப்போந்தான் புரியுது. நீங்கள் எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு பிடிக்கலைனாலுமே எனக்கு வேணும்னு நான் கேட்டதால் இந்த விவாகரத்தை கூட நீங்கள் தரதுக்கு ரெடியாக இருந்தீங்க. அதனால தான் சோழன் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன்ட்டு நாம் சோழனை கட்டி பிடிச்சிட்டே சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்ட சோழன் கண்ணிலேருந்து கண்ணீர் விட்டுட்டு, நிலா இந்த வாய்ப்பை நான் தவற விட மாட்டேன்னு சொல்லி நிலாவோட கையை ரொம்ப கட்டியாக பிடிச்சிக்கிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த ராகவுக்கு தலையில் இடியே இறங்குன மாதிரி இருக்குது.